أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله. நம்ம சூரா வாக்கியா போய் ஆரம்பிக்க போறோம். 56வது அத்தியாயம். இந்த சூரத்துல் வாக்கியா மாபெரும் நிகழ்ச்சி. அந்த நிகழ்வு என்னவா இருக்கும்? மக்கால இறக்கப்பட்டது. வசனங்கள் 96. இந்த அத்தியாயத்துல மறுமை நாள் வரும்போது பூமி குலுங்கும், மலைகள் தூள் தூளாகும், மக்கள் மூணு பிரிவுகளா பிரிவாங்க. வலது புறதார், இடது புறதார், முந்தியவர்கள், இந்த மாதிரி மூணு பிரிவா பிரிவாங்க. மனிதர்கள் பயிரிடக்கூடிய பயிர்கள் அதை பத்தினது, அவங்க அதாவது குடிக்கக்கூடிய தண்ணி, அவர்கள் மூட்டும் நெருப்பு, உயிர் தொண்டையை அடைக்கும் போது மனிதனுடைய நிலை எப்படி இருக்கும், இந்த மாதிரியான உணர்வூட்டக்கூடிய உண்மையான தகவல் இந்த சூறால இருக்குன்னு சொல்றாங்க. இந்த மக்கால இறக்கப்பட்டது 96 வசனங்கள் கொண்டது. சுப்ஹானல்லாஹ். வாங்க போய் பார்ப்போம். ஃபார்மா ஸ்டார்ட் பண்ணுங்க.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நிகழ வேண்டிய அந்நிகழ்ச்சி நிகழ்ந்து விடும் போது அது நிகழ்வதை பொய்யென கூறுபவர் எவரும் இருக்க மாட்டார். அது தலைகீழாக புரட்டக்கூடிய ஆபத்தாய் இருக்கும். அந்நேரம் பூமி ஒரே உலுக்காக உலுக்கப்படும். மேலும் மலைகள் பொடி பொடியாக்கப்பட்டு பரத்தப்பட்ட புழுதியாகிவிடும். அப்போது நீங்கள் மூன்று குழுவினராய் பிரிந்து விடுவீர்கள். வலப்பக்கத்தார் வலப்பக்கத்தாருடைய நட்பாக்கிய நிலைமையை என்னவென்றுரைப்பது? மேலும் இடப்பக்கத்தார் இடப்பக்கத்தாருடைய துருப்பாக்கிய நிலைமையை என்னவென்றுரைப்பது? மேலும் முந்தியவர்கள் முந்தியவர்களே, அவர்கள் தாம் நெருக்கமானவர்கள். அருட்கொடைகள் நிறைந்த சுவனங்களில் இருப்பார்கள். முன்னோரில் நிறைய பேரும் பின்னோரில் ஒரு சிலரும் இருப்பார்கள். தங்க இலைகளால் நெய்யப்பட்ட இருக்கைகளில் எதிரெதிரே சாய்ந்திருப்பார்கள். அவர்களின் அறையில் நிரந்தர சிறுவர்கள் மது ஓடுகின்ற ஊற்றுகளிலிருந்து நிரப்பப்பட்ட கோப்பைகளையும் கெண்டிகளையும் பளிங்கு கிண்ணங்களையும் ஏந்தியவாறு சுற்றி கொண்டிருப்பார்கள். அவற்றை அருந்துவதால் அவர்களுக்கு தலை சுற்றல் ஏற்படாது. அவர்களின் அறிவு பேதலிக்கவும் செய்யாது. அவர்கள் விரும்பியதை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்காக அச்சிறுவர்கள் அவர்களுக்கு விதவிதமான சுவையான கனிகளை பரிமாறுவார்கள். மேலும் அவர்கள் விரும்புகிற பறவை இறைச்சியையும் உண்பதற்காக அளிப்பார்கள். மேலும் அழகிய கண்களுடைய ஹூர் எனும் மங்கையரும் அவர்களுக்காக இருப்பர்.
அவர்கள் மறைத்து வைக்கப்பட்ட முத்துகளைப் போன்று அழகாயிருப்பார்கள். இவை அனைத்தும் உலகில் அவர்கள் செய்து கொண்டிருந்த செயல்களுக்கு கூலியாக அவர்களுக்கு கிடைக்கும். அங்கு அவர்கள் வீண் பேச்சுகளையோ பாவமான விஷயங்களையோ செவியேற்க மாட்டார்கள். எது பேசப்பட்டாலும் சரியாகவே பேசப்படும். மேலும் வலப்பக்கத்தாருடைய நட்பாக்கியம் பற்றி என்னவென்று உரைப்பது? அவர்கள் முள்ளில்லாத இலந்தை மரங்கள், மேலும் அடுக்கடுக்காய் குலைகள் கொண்ட வாழைகள், பரந்து விரிந்திருக்கும் நிழல், எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கும் நீர், என்றைக்கும் தீர்ந்து விடாத தங்கு தடையின்றி கிடைக்கக்கூடிய ஏராளமான கனிகள் மற்றும் உயர்ந்த விருப்புகளில் இருப்பார்கள். அவர்களின் மனைவியரை நாம் தனிச்சிறப்புடன் புது அமைப்பில் படைப்போம். மேலும் அவர்களை கன்னிகளாகவும் தங்கள் கணவர்கள் மீது காதல் கொண்டவர்களாகவும் சம வயதுடையவர்களாகவும் ஆக்குவோம். இவை அனைத்தும் வலப்பக்கத்தாருக்கு உரியவை. அத்தகையவர்கள் முன்னோர்களில் நிறைய பேரும் பின்னோர்களில் நிறைய பேருமாயிருப்பார்கள்.
ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறாவை ஆரம்பிக்கையிலேயே பயங்கரமான நிகழ்ச்சி அதான் அல்லாஹ் தஆலா ஆரம்பிக்கிறான். நிகழ வேண்டிய அந்த நிகழ்வு நிகழ்ந்துரும், வரக்கூடிய விஷயம் வந்தே தீரும். அந்த நிகழ்றத அது வரக்கூடியதை பகிர்ந்து சொல்லக்கூடியவர் அப்ப யாரும் இருக்க மாட்டாங்க. இப்ப சொல்லலாம் அது வருமா வராதா, அது என்ன நடக்கும்னு சொல்லிட்டு. ஆனா அப்ப அது வந்துரும். அப்ப யாரும் அந்த நேரத்துல பொய்ன்னு சொல்றவங்க இருக்க மாட்டாங்க. அது தலைகீழ பரப்பக்கூடிய ஒரு ஆபத்தா இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானல்லாஹ், தலைகீழா எல்லாமே புரட்டி போய் இருக்கும். இந்த பூமி வந்து ஒரே உழுக்கா உழுக்கப்பட்டு மலையெல்லாம் பொடி பொடியாக்கி பரத்தப்பட்ட புழுதியாகி அந்த நேரத்துல பார்த்தா 3 பிரிவுகளா பிரிஞ்சிருவாங்க. எப்படி? வலது புறத்தார், முந்தியவர், இடது புறத்தார், 3 பேரா பிரிஞ்சிருவாங்க. இந்த வலது புறத்தாருடைய, அதாவது ரைட் சைடு இருக்கிறவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முதல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். இவங்களுக்கு வந்து என்ன இருக்கும் சுப்ஹானல்லாஹ், அந்த சொல்லிட்டு இடது பக்கத்தோடைய நிலைமை அவங்களோட இதை எப்படி சொல்றது, முந்தியவங்க 3 பேரையும் அல்லாஹ் சொல்றான். இவங்கள பாருங்க, யாரு இந்த அற்கொடையில நெருக்கமா இருப்பாங்க அப்படின்ட்டு சொல்லி சொன்னா இந்த வலது பக்கம் இருக்கவங்கள அல்லாஹ் தஆலா சொல்றான். இவங்க அற்கொடை நிறைந்த சொர்க்கத்துல இருப்பாங்க. முன்னோர்ல நிறைய பேர் இருப்பாங்க, பின்னாடி முன்னாடி உள்ளவங்களும் இருப்பாங்க, பின்னாடி வர்றவங்களும் இருப்பாங்க. இவங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த அழகான அந்த அற்கொடையில முதல்ல தங்க இழைகளால் நெய்யப்பட்ட இருக்க, தங்கத்தாலேயே நெய்யப்பட்ட இருக்கைண்டா சோபாவா, சேரா, கட்டிலா, பெட்டா, சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சொல்றான், அதுல வந்து எதுக்கு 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 முன்னாடி முன்னாடி உட்காந்து சாஞ்சுக்கிட்டு அப்படியே அவங்களுக்கு அழகா வேலை செய்யறதுக்கு சிறுவர்களோட மது கிண்ணங்களும் கோப்பைகளும் பளிங்கு கிண்ணங்களும் அதை அப்படியே வந்து வந்து குடுத்துட்டு இருப்பாங்க. வந்து சாப்பிட்டுக்கிட்டு அவங்க சாப்பிட்றதுக்கு அந்த மதுவை குடிக்கிறதுனால ஒரு மயக்கமோ எதுவும் இல்லாம அழகான முறையில சுவையான விதவிதமான சாப்பாடு, கனிகள், இந்த மாதிரியான ஒரு அழகிய ஒரு உல்லாசமான லைஃப்ல இருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு பறவையோட இறைச்சி, அதாவது வந்து ஆடு மாடெல்லாம் சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க, இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பறவைகளோட இறைச்சி, இந்த மாதிரி இந்த சாப்பாட்டுகளோட அழகான கூர்லின். அந்த மங்கைகள் எப்படி இருப்பாங்கன்னா மறைச்சு வச்சிருக்க முத்து மாதிரி அவ்வளோ அழகா இருப்பாங்க. உலகத்துல அவங்க செஞ்ச செயல்களுக்கு இது கூலியா நம்ம கொடுக்கப்படும். 24 வசனம் வரைக்கும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 7-8வது வசனத்துல இருந்து ஆரம்பிச்சு 24 வசனம் வரைக்கும் அல்லாஹ் தஆலா சொல்லி அங்க வீண் பேச்சையும் எந்த ஒன்னையுமே கேட்க மாட்டாங்க. ரொம்ப பேச்சுன்னா சரியான பேச்சு இல்ல, கீலன் சலாமன் சலாமா, அழகான அமைதியான நிம்மதியான சந்தோஷமான பேச்சு தான் இருக்கும். இது வலப்பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு குடிக்கக்கூடிய பாக்கியமா இருக்குது. அதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இந்த வலப்பக்கத்தார் பற்றிய பாக்கியம் என்ன, ரோசம் இதெல்லாம் முன்னாடி இருக்கவங்களாம் முந்தினவங்களுக்கு உள்ளது. இப்ப வலது பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு உள்ள பாக்கியம் அதை பத்தி எப்படி சொல்றது? அந்த வலது பக்கத்துல இருக்கிறவங்க அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, முள்ளே இல்லாத இழந்த மரம், அதுக்கு கீழே அடுக்கடுக்கா குலைகள் கொண்ட வாழைகள், சுப்ஹானல்லாஹ், பறந்து விரிஞ்சிருக்கக்கூடிய நிழலு, எப்பயுமே ஓடிக்கிட்டு இருக்கக்கூடிய நீரு, என்னைக்குமே தீர்ந்து விடாதுங்கிற அற்கொடை, இப்படி தங்கு தடையின்றி ஏராளமான கனிகள், இது மாதிரியான உயர்ந்த விரிப்புகள்ல இருக்கும்போது இவர்களுக்குரிய துணைவிகளை அல்லாஹ் தனியா படைச்சிருப்பானா, புத்தம்புது அமைப்புலையும் படைச்சிருப்பானா. அவங்கள வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கன்னிகளா படைச்சிருப்பான். விதவைகள் இருக்கிறாங்கல்ல, இப்போ விதவைக்கு வாழ்வு கொடுக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? அப்போ அவங்க கன்னியர்களா இருப்பாங்களாம். ஆனாலும் எப்படிப்பட்ட ஆசை வார்த்தை, எவ்வளோ இப்ப ஆசை வார்த்தைண்டா சும்மா ஏதோ ஆசைக்கு பயிற்சிக்கு சொல்ற விஷயம் இல்லை, இதெல்லாம் உண்மையா நிதர்சனமா நடக்கக்கூடிய விஷயங்கள். அந்த பெண்கள் தன்னுடைய கணவனோட அவ்வளவு கருணையா, பாசமா, நேசமா, காதலா அவங்க இருப்பாங்க. 10 வருஷம் முன்னாடி, இப்போ 5 வருஷம் முன்னாடி இப்படி முன்னுக்கு பின்னா கல்யாணம் முடிச்சு கொடுக்குறாங்க, இந்த மாதிரிலாம் இல்லை. சரியான 2 பேருக்கும் ஒரே வயசு, ஒரே மாதிரி சிந்தனை, ஒரு மாதிரியான அழகு, ஒரு மாதிரியான அவங்களுடைய கவர்ச்சிகள். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றா, இந்த மாதிரி இருப்பாங்க. இது எல்லாமே வலது புறத்துல உள்ளவங்களுக்கு. முதல்ல சொன்னது முந்தையவர்களுக்கு, ரெண்டாவதா சொல்லக்கூடியது வலது புறத்துல இருக்கிறவங்களுக்கு. இப்படிப்பட்டவங்க முன்னோர்கள்லயும் இருக்கிறாங்க, பின்னோர்களையும் வரக்கூடியவர்களையும் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லிட்டு 40 வசனம் முடிஞ்சு போச்சு. 41வது வசனத்துல இருந்து இடது பக்கம், இப்போ இதெல்லாம் நம்ம கடற்கடன்னு இப்போ படிச்சு முடிச்சுட்டோம். வலது பக்கத்துலேயும் இடது பக்கத்துலேயும் இருக்கிறத இது சுப்ஹானல்லாஹ் தஃசீர்ல போய் இதுக்கு சம்மந்தப்பட்ட ஹதீஸையும் இது சம்மந்தப்பட்ட அறிவிப்பையும் ஏற்கனவே நம்ம தஃசீர் பார்த்துருக்கோம். எவ்வளோ அருமையா இருக்கும் தெரியுமா? அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து பாய்மா.
மேலும் இடப்பக்கத்தாருடைய துர்ப்பாக்கியம் பற்றி என்ன சொல்வது? அனற்காற்றிலும் கொதிக்கும் நீரிலும் கரும் புகைகளின் நிழலிலும் கிடப்பார்கள். அது குளிர்ச்சியாகவும் இராது, சுகமாகவும் இராது. இவர்கள் எப்படிப்பட்ட மக்களெனில் இந்த கதையை அடைவதற்கு முன் சுகபோகத்தில் மூழ்கியிருந்தார்கள். மேலும் பெரும் பாவங்கள் புரிவதில் பிடிவாதமாக இருந்தார்கள். நாங்கள் இறந்து மண்ணோடு மண்ணாகிவிட்டாலும் எலும்பு கூடாகி போனாலும் மீண்டும் எழுப்பப்படுவோமா என்ன? முன்பு வாழ்ந்து சென்ற எங்களுடைய மூதாதையர்களும் எழுப்பப்படுவார்களா என்ன என்று கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நபியே, இவர்களிடம் கூறும், முன்னோர்களும் பின்னோர்கள் அனைவரும் திண்ணமாக ஒன்று கூட்டப்பட்ட வேண்டியவர்களாகவே இருக்கின்றார்கள், நேரம் குறிக்கப்பட்ட ஒரு நாளில். பின்னர் வழிகட்டவர்களே, பொய் என்று தூற்றியவர்களே, நீங்கள் ஜக்கூ மரத்தினுடையதையே உண்ணப் போகின்றீர்கள். நீங்கள் அதை கொண்டே வயிற்றை நிரப்புவீர்கள். அதற்கு மேல் கொதிக்கும் நீரை குடிப்பீர்கள், அடங்கா தாகம் கொண்ட ஒட்டகத்தை போன்று. இதுதான் இந்த இடப்பக்கத்தாருக்குரிய விருந்து உபசார பொருட்களாகும், கூலி கொடுக்கும் நாளில்.
அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்போ இடது பக்கத்தாரை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அல்லாஹ் பாதுகாக்கிறோம். இந்த இடப்பக்கத்துல இருக்கக்கூடிய மனித கூட்டங்கள்ல இருந்து நம்மளையும் நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய முன்னோர்கள் எல்லாரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுடைய துர்ப்பாக்கியம் பற்றியும் தான் அல்லாஹ் தஆலா சொல்றான். அந்த இடது பக்கத்துல இருக்கிறவங்களுடைய அந்த துர்ப்பாக்கியம் பத்தி எப்படி சொல்றது? அங்க இங்க எப்படி இருந்துச்சு? அழகான நிழலு, மரம், நீரூற்று, சாப்பாடு, கவனிப்பு, பக்கத்துல அழகான ஜோடி, இப்படி. இங்க எப்படி இருக்குது? அனலான காற்று, கொதிக்கக்கூடிய நீர், அப்படி புகையும் கரும் புகையிலையும் அப்படியே குளிர்ச்சியே இருக்காது, இதுல ஒரு சுகமும் இருக்காது. அந்த அதுக்குள்ள ஏதோ சிக்கிக்கிட்டது மாதிரி இருக்குல்ல, அந்த மாதிரி இவங்களுக்கு எப்படிப்பட்ட மக்களா இவங்க இருந்தாங்க, ஏன் இந்த நிலைமை அப்படிங்கிறது சொல்லும் போது அல்லாஹ் 45வது வசனத்துல சொல்றான், இவங்க உலகத்துல வாழும்போது சுகபோகத்துல மூழ்கி இருந்தாங்க, பெரும்பாவம் செய்யறதுல புடிவாதமா இருந்தாங்க. இதெல்லாம் செய்ய வேண்டாமான்னு சொன்னாலும் இல்லை இல்லை அப்படிங்கிறதுல அவங்க புடிவாதமா இருந்தாங்க. இதெல்லாம் இல்லாம எப்படி நம்ம வாழ்க்கையை என்ஜாய் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்துல வாழும்போது ஹலால் ஹராம் பார்க்கல, அல்லாஹ்வுடைய ஏவல் விலக்களை பார்க்கல, இவங்க மனம் போன இஷ்டத்துக்கு நல்லா என்ஜாய் பண்ணி இப்படி சுகமான ஒரு வாழ்க்கையில வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, பெரும்பாவம் செய்யறதுலயும் புடிவாதமா இருக்கிறாங்க.
சுப்ஹானல்லாஹ். இதுக்கு மேலதிகமா கேள்வி என்னன்னா, நாங்க மண்ணாடு மண்ணா போய் இறந்து எலும்பு கூடா போய் அதுவும் மக்கி போனதுக்கு பின்னாடியா எலும்ப போடுவோம், எங்க முன்னாடி உள்ளவங்களுமா எழுப்பப்படுவாங்கன்னு கேள்வியும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால நபிய இவங்கள்ட்ட நீங்க சொல்லுங்க, முன்னோர்களும் சரி பின்னோர்களும் சரி அனைவருமே ஒன்று திரட்டப்படுவாங்க. அது இந்த ஒன்று திரட்டப்படக்கூடிய நேரமா தான் இருக்குது. ஒரே நாள்ல, குறிப்பிட்ட ஒரு நாள்ல நீங்க எல்லாம் வந்து அந்த இடத்துல கண்டிப்பா ஒண்ணு சேர்ந்துருவீங்க. இதைத்தானே பொய்ன்னு சொன்னீங்க வழிகெட்ட மக்களே, நீங்க பொய்ன்னு சொன்ன தூற்றிய மக்களே, இன்னைக்கு வாங்க, இந்தாங்க ஜக்கூன்குறை மரத்தோடைய சாப்பாடு, இதை சாப்பிடுங்க, இதை கொண்டே உங்களுடைய வயிறை ரெப்புங்க. இதுக்கு மேல கொதிக்கக்கூடிய நீரையும் கொடுத்து அடங்காத தாகம் கொண்ட உத்தக மாதிரி அல்லாஹ் நீ பாதுகாத்தரலையா அல்லாஹ். இது அந்த இடப்பக்கத்தாருக்குரிய விருந்து உபசாரம். இப்படித்தான் கூலி கொடுப்போம் அந்த கூலி கொடுக்கக்கூடிய நாள்ல அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல சொல்லி முடிக்கிறான். பாத்தீங்களா, முந்தினவங்களுடைய சிறப்பு, வலது பக்கத்துல இருந்தவங்களுடைய சிறப்பு, இடது பக்கத்துல இருக்கக்கூடிய துப்பாக்கியம் பாதுகாக்கணும் இந்த இடது பக்கத்தார்ல இருந்து. அடுத்துமா,
நாமே உங்களை படைத்தோம், பிறகு ஏன் நீங்கள் உண்மையை ஏற்றுக்கொள்வதில்லை? நீங்கள் செலுத்துகின்ற இந்த இந்திரிய துளியை பற்றி எப்போதாவது நீங்கள் சிந்தித்ததுண்டா? இதனை கொண்டு குழந்தையை நீங்கள் உருவாக்குகின்றீர்களா அல்லது அதனை உருவாக்குவது நாமா? நாமே மரணத்தை உங்களிடையே விதித்திருக்கின்றோம். மேலும் உங்களின் வடிவங்களை மாற்றுவதற்கும் நீங்கள் அறியாத வடிவங்களில் உங்களை படைப்பதற்கும் நாம் இயலாதவர் அல்லர். உங்களின் முதல் பிறப்பை பற்றி நீங்கள் அறிந்தே இருக்கின்றீர்கள். பிறகு ஏன் நீங்கள் படிப்பினை பெறுவதில்லை? நீங்கள் விதைக்கின்ற இந்த விதையை பற்றி எப்போதாவது நீங்கள் சிந்தித்ததுண்டா? இதன் மூலம் பயிர்களை நீங்கள் விளைவிக்கின்றீர்களா அல்லது நாம் விளைவிக்கின்றோமா? நாம் நாடினால் இவற்றை பதர்களாய் ஆக்கி விட்டிருப்போம். அப்போது நீங்கள் பலவாறு புலம்பிக் கொண்டிருப்பீர்கள், அனைத்தும் தண்டமாகி விட்டதே, நாம் பெரும் துர்ப்பாக்கியவான்களாய் ஆகிவிட்டோமே என்று. நீங்கள் பருகும் இந்த நீரை நீங்கள் எப்போதாவது கண் திறந்து பார்த்திருக்கின்றீர்களா? மேகத்திலிருந்து இதனை நீங்கள் பொழிய செய்தீர்களா அல்லது அதனை பொழியச் செய்வது நாமா? நாம் நாடினால் இதனை உவர்ப்பு நீராக்கி விட்டிருப்போம். அப்படி இருக்க நீங்கள் ஏன் நன்றி செலுத்துவதில்லை? நீங்கள் எரிக்கின்ற இந்த தீயை பற்றி எப்போதாவது நீங்கள் எண்ணி பார்த்தீர்களா? அதன் மரத்தை நீங்கள் படைத்திருக்கின்றீர்களா அல்லது அதனை படைத்தவர் நாமா? நாம் இதனை நினைவூட்டும் சாதனமாகவும் தேவையுடையவோருக்கு வாழ்க்கை சாதனமாகவும் அமைத்துள்ளோம்.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 4 விஷயத்த 73 வசனம் வரைக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். எதை எதை சொல்லி காட்டுறான் அல்லாஹ்? முதல்ல மனிதனை உங்களை படைச்சோம்ல, அதை நீங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க. உங்களை நம்ம எப்படி படைச்சோங்கிறத நினைச்சு பாருங்க. ஒரு துளி விந்து, அந்த ஒரு துளி இந்திரியத்திலிருந்து அதை உள்ள கொண்டு போய் சொருவி அதை குழந்தையா வளர்க்க வச்சு அதை உருவாக்கி அதை வெளியே கொண்டு வந்தது நாமா நீங்களா? சுப்ஹானல்லாஹ். இதை பத்தி எப்பயா சிந்திச்சு பார்த்திருக்கீங்களா? அப்ப சிந்திங்க. இதை போங்க, இது எப்படி போகுது, இது எப்படி உருவாகுது, இது எப்படி வெளியே வருது, இதனுடைய அற்புதமும் ஆற்றலையும் யார்கிட்ட இருந்து வந்திருக்குங்கிறத சிந்திச்சு பாருங்க. அது மட்டும் இல்லாம நம்ம தான் அதுக்கு பின்னாடி உங்களுக்கு மரணத்தையும் கொடுத்தோம். மேலும் உங்களுடைய வடிவங்கள்ல பல மாற்றங்களை நம்ம கொடுத்து நீங்க அறியாத வடிவங்கள்ல உங்களை படைப்பதற்கு நம்ம முடியாதவங்க கிடையாது. அதனால இதை பத்தி சிந்திங்க. உங்கள முதல் பிறப்பை பற்றி நீங்கள் அறிந்தே இருக்க பிறகு ஏன் நீங்க படிப்பினை பெறுவதில்லை? உங்களை திருப்பி படைக்கிறது நமக்கு என்ன பெரிய கஷ்டமா போயிடப்போகுது? ஒரு துளியா இருந்த உங்களை உள்ள கொண்டு போய் கரெக்டான இடத்துல சேர்த்து அங்கிருந்து உருவாக்கி அதுக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்து வெளியே கொண்டு வந்து வாழ்வாதாரத்தை கொடுத்து இவ்வளவு செஞ்ச நாம இதை பத்தி நீங்க சிந்திச்சு பாருங்க. மறுபடி படைக்கிறதுக்கு என்ன கஷ்டம் எனக்கு? ஏன் நீங்க படிப்பினை பெறாம இருக்கீங்க? சிந்திக்கிறதுக்கு நம்பர் 1. ரெண்டாவது, அல்லாஹ் தஆலா ஒரு விதை, அந்த விதையை நம்ம ஊன்றோம். அது எப்படி முளைக்குது, அதை முளைக்க வைக்கிறது யாரு? இதை பத்தி சிந்திக்க மாட்டீங்களா? சிந்திக்கிறோம் அல்லாஹ். ஒவ்வொருத்தரும் சிந்திக்கணும். சும்மா ஏதோ எடுத்தோம் குரானை பார்த்தோம் படிச்சோண்டு இருக்கக்கூடாது. ஏண்டா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிந்திக்க சொல்லக்கூடிய வசனம். அப்போ இதை பாருங்க, இதை முளைக்க வச்சு இதை பயிராக்கி இது வந்து உங்களுக்கு தானியமா வந்து உங்களுக்கு கொண்டு வந்து எல்லாமே கொடுக்கறது யாரு? நம்ம தானே. அதனால தானே இது நல்லா அழகா என்ஜாயா நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க. அத பதறா ஆக்கி ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டா என்ன செய்ய முடியும் உங்களுக்கு? மறுபடியும் உங்களுக்கு நெல்மணியா மற்ற தானியங்களா உங்களால கொண்டு வர முடியுமா? புலம்புறதை தவிர ஒன்றும் செய்ய முடியாது. எல்லாமே தெண்டமா போச்சே, வீணா போச்சே, துர்ப்பாக்கியவான்களா ஆயிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு அதை தவிர உங்களுக்கு ஒண்ணும் இல்லை. இப்ப ரெண்டாவது சிந்தனை, முதல்ல நாம படைக்கப்பட்டது, ரெண்டாவது நமக்கான உணவுகள் பிடிக்கப்பட்டது, மூணாவது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இந்த தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை நம்ம குடிக்கிறோம்ல, எவ்வளோ நல்லா விதவிதமா அதுல ஜூஸ் எல்லாம் போட்டு விதவிதமா நம்ம தண்ணி, அட ஜூஸ் இல்லாம கூட வாழ்ந்துடலாம், தண்ணி இல்லாம சிக்கன் கூட வாழ முடியாது இல்லையா? இதை பத்தி கண்ணை திறந்து பாருங்க, இதை எப்படி நம்ம கொண்டு வந்து கொடுக்குறோம். இந்த தண்ணியை கொடுக்கறது நாமளா அல்லது நீங்களா? எவ்வளவு அழகா நம்ம இதை இந்த சும்மா பாட்டில் தண்ணி குடிக்கிறதுக்கு, தண்ணி கடையில வாங்குறதுக்கு எவ்வளோ காசுக்கு தண்ணி மட்டும் வாங்குறோம். சுப்ஹானல்லாஹ், நம்ம எல்லா யூஸுக்கும் வாங்கினா தண்ணீரை வந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளவு அழகா தாராளமா கிடைக்க வச்சிருக்கான். இதே சூரா முல்குல கடைசி வசனத்துல சொல்லுவான், அதை நம்ம பூமிக்கு கீழே இழுத்துட்டா மேல யார் கொண்டு வருவான்னு அல்லாஹ் கேட்பான். அப்போ இதெல்லாம் நீங்க சிந்திக்க மாட்டீங்களா?
ஓகே, அடுத்து இதை கேட்டுட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், அந்த தண்ணிய உப்பு நீரா ஆக்கிட்டா உங்களுக்கு என்ன செய்ய முடியும்? ஏன் நீங்க இதெல்லாம் பார்த்து சிந்திச்சு நன்றி செலுத்துறது இல்லை? நன்றி செலுத்துறதுக்கு பதிலா நன்றி கெட்டு போய் திரியுறீங்களே அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு, நீங்க எரிக்கிற நெருப்பை பாருங்க, அதை யாரு அதை நினைச்சு பார்த்தீங்களா என்னைக்காவது? அதை அந்த மரத்தை நீங்க உருவாக்குறீங்களா, நம்ம உருவாக்கணுமா? இதையெல்லாம் உங்களுக்கு ஒரு நினைவூட்டக்கூடிய சாதனமா, உங்களுடைய தேவை உடையவருக்கு வாழ்க்கை சாதனமா நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோமே. இந்த 4 விஷயத்தையும் ஒவ்வொருத்தரும் சிந்திங்க. இந்த சிந்திக்கிறத பத்தி தான் இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு வர்றோம். ஒரு சூறாவை கூட பார்த்து முடிக்கல 5 நாளா. சுப்ஹானல்லாஹ். ஆனா அல்லாஹ் தஆலா இங்க 4 பொருளை 4 விஷயத்த அல்லாஹ் சொல்லி இந்த நாளையும் போய் சிந்திச்சு பாருங்க அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்லிட்டு அடுத்து வேற விஷயத்த சொல்றதுக்கு வர்றோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா ஃபாஹிமா.
எனவே நபியே, மகத்துவமிக்க உம் இறைவனின் பெயரை துதிப்பீராக. இல்லை, நட்சத்திரங்களின் அமைநிலைகள் மீது நான் சத்தியம் செய்கின்றேன். நீங்கள் உணர்வீர்களேயானால் திண்ணமாக இது ஒரு மகத்தான சத்தியம்தான். இது ஓர் உன்னதமான குர்ஆன். இது பாதுகாப்பானதொரு நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. தூய்மையானவர்களைத் தவிர வேறு எவரும் இதனை தொட முடியாது. இது அகிலத்தின் அதிபதியினால் இறக்கி அருளப்பட்டதாகும். பிறகு என்ன, இந்த வசனத்தையா நீங்கள் அலட்சியப்படுத்துகின்றீர்கள்? மேலும் இதனை பொய்யென்று தூற்றுவதுதான் இந்த அருட்கொடையில் உங்களுக்குரிய பங்கா? இறந்து போகின்ற ஒருவரின் உயிர் தொண்டை வரை வந்து அவர் இறந்து கொண்டிருக்கும் போது உங்கள் கண்களாலேயே நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அப்போது உங்களை காட்டிலும் நாம் அவருக்கு மிக அண்மையில் இருக்கின்றோம். ஆனால் அது உங்களுக்கு தென்படுவதில்லை. நீங்கள் யாராலும் கட்டுப்படுத்தப்படாதவர்களாய் இருந்தால், உங்களுடைய இந்த கருத்தில் நீங்கள் வாய்மையானவர்களாய் இருந்தால், அந்நேரத்தில் வெளியேறிக் கொண்டிருக்கும் அவருடைய உயிரை நீங்கள் ஏன் திரும்ப கொண்டு வருவதில்லை? பின்னர் இறக்கின்ற அந்த மனிதர் நெருக்கமானவர்களுள் ஒருவராய் இருந்தால் அவருக்கு சுகமும் உயர்தரமான உணவும் அருட்கொடைகள் நிறைந்த சுவனமும் இருக்கின்றன. மேலும் அவர் வலப்பக்கத்தாருள் ஒருவராய் இருந்தால்.
ஓகே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை கூப்பிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான், இங்க வாங்க, எப்பேற்பட்ட ஒரு விஷயத்த நம்ம உங்களுக்கு சொல்லி காட்டுறோம்னு பாருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மகத்துவ முக்கிய உங்களுடைய ரப் இருக்கிறான்ல அவனுடைய பேரை துதிப்பீராக அல்லாஹ் தஆலா சொல்றான். ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அஸீம். சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் அல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். அதுக்கு அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், நட்சத்திரங்களின் அமைநிலை மீது சத்தியமா அல்லாஹ் தஆலா சத்தியம் பண்ணி சொல்றான். நீங்க உண்மையிலேயே உணரக்கூடிய மக்களா இருந்தா இது ஒரு மகத்தான சத்தியம், இது ஒரு உன்னதமான ஒரு வேதம், ஒரு குர்ஆன் பிரித்து அறிவிக்கக்கூடியது, உங்களுக்கு நன்மை தீமைகளை வழிகாட்டக்கூடியது. இது பாதுகாப்பான நூல்ல இருக்கு, தூய்மையானவர்கள் தவிர இதை யாருமே அதை போய் தொட முடியாது. இது அகிலத்தின் அதிபதி கிட்ட இருந்து இறக்கப்பட்டது, சத்தியம் பண்ணி அல்லாஹ் சொல்றான் பாருங்க. பிறகு என்ன இப்படிப்பட்ட வசனத்தையா நீங்க அலட்சியப்படுத்துறீங்க, பார்க்காம இருக்கீங்க, செயல்படாம இருக்கீங்க, பதில் சொல்லாம இருக்கீங்க சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா சொல்றான், இதனை பொய்யிட்டு தூற்றுவதுதான் இந்த அற்கொடையில் உங்களுக்கு பங்கா? ஆனா விடுங்க, இறந்து போகிற ஒருத்தரை எடுத்துக்கிடுவோம். அவரோட உயிர் தொண்டைக்கு வரக்கூடிய அந்த நேரத்துல, கர்கரா நேரத்துல இறந்து போய் அப்படியே அந்த இறக்கக்கூடிய அந்த நிலையில இருக்கும்போது உங்க கண்ணால உங்களுக்கு அவங்க முன்னாடி இருக்கீங்க, பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனா உங்களை விட நெருக்கமா நம்ம தான் இருக்கோம். ஆனா நீங்க பக்கத்துல இருக்கிறதா நினைச்சு பக்கத்துல பாக்குறீங்க. ஆனா அந்த நேரத்துல யாராச்சும் ஒருத்தவங்க அந்த உயிர் போறத கட்டுப்படுத்த முடியுமா? தடுக்க முடியுமா? எடுக்க முடியுமா? அவங்களுக்கு திரும்ப கொடுக்க முடியுமா? நீங்க உண்மையாளர்களா இருந்தா அந்த வெளியேறிக்கிட்டு இருக்க ஒரு ரூஹா அப்படியே தடுத்து நிறுத்துங்களேன், முயற்சி பண்ணி பாருங்களேன், முடியுமா? இந்த இருக்கிற மனிதர் வந்து அதாவது வந்து நெருக்கமானவராய் இருந்தா, உங்களுக்கு பக்கத்துல நமக்கு தாயா இருக்கலாம், தகப்பனா இருக்கலாம், உடன் பிறந்தவங்களா இருக்கலாம், நம்மளுடைய கணவரா இருக்கலாம், நம்மளுடைய பிள்ளைகளா இருக்கலாம், இல்ல நெருங்கிய நண்பரா இருக்கலாம். எப்படிப்பட்டவங்களா இருந்தாலும் நம்ம அந்த உயிர் போறதை தடுக்க முடியுமா? ஏதாச்சும் கொஞ்ச நேரம் இல்ல ஒரு கொஞ்சம் அவகாசத்தையாச்சும் தாமதிக்க முடியுமா? முடியாதே. அப்படி இருக்க நீங்க எப்படி இப்படி மறுக்கக்கூடியவர்களா இருக்கிறீங்க? அவருக்கு சுகமும் உயர்தரமான உணவும் அருட்கொடை நிறைந்த சுவனமும் இருக்கு. யாரு? அவர் நமக்கு நெருக்கமானவரா இருந்தா. அல்லாஹ் சொல்றான், அவர் ஒரு முத்தகீனா, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய அந்த மனிதரா இருந்தா அவருக்கு சுகமும் உயர்தரமான உணவும் அற்கொடை நிறைந்த சொர்க்கமும் இருக்குது. மேலும் அவர் வலப்பக்கத்தார் ஒருவராய் இருந்தா அவருக்கு இந்த நிலைமையெல்லாம் கிடைக்கும். அடுத்துமா,
சாந்தி உண்டாகட்டும், உம்மீது நீர் வலப்பக்கத்தாருள் ஒருவராய் இருக்கின்றீர் என்று கூறி வரவேற்கப்படுவார். மேலும் அவர் பொய்யென தூற்றியவர்களில் ஒருவராகவும் வழிகேடர்களில் ஒருவராகவும் இருந்தால் கொதிக்கும் நீரும் நரகத்தில் வீசப்படுவதும் தான் அவருக்குரிய உபசாரம் ஆகும். திண்ணமாக இவை அனைத்தும் திட்டவட்டமான உண்மைகளாகும். எனவே நபியே, மகத்துவமிக்க உம் இறைவனின் பெயரை துதிப்பீராக.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிதர்சனமான உண்மை, நடக்கக்கூடிய உண்மை, நடந்துகிட்டு இருக்க இனிமேல் நடக்க போற எல்லா காலத்துலயும் ஒரு மனுஷன் நீங்க அல்லாஹுடைய வசனங்களை மறுத்து மனம் போன பொடி வாழ்ந்து உல்லாசமா சுகமா வாழக்கூடிய மனிதனுக்கு எப்படிப்பட்ட நிலை இருக்கும், அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுற மனிதர்களுக்கு எப்படிப்பட்ட நிலை இருக்குங்கிறத கடைசியா சொல்றான் பாருங்க. உயிர் தொண்டை குழிக்கு வந்ததுக்கு முன்னாடி உங்களுக்கு அதை தடுத்து நிற்கவும் முடியாது, எந்த அதை திருப்பியும் கொண்டு வர முடியாது, ஏன் கொஞ்சம் தாமதப்படுத்த கூட முடியாது. இப்படிப்பட்ட இந்த சக்கராத்துடைய நேரத்துல நல்லவர்களா இருந்தா, வலது புறத்துல இருக்கவங்களா இருந்தா அவங்களுடைய அழகான முறையில அவங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும்னு சொல்லி சொல்லி வரவேற்கப்படுவாரு. அவரு welcome அப்பயே ஆரம்பிக்குது. ஆனா இதுவே பொய்யின்னு தூற்றினவர்ல, வழிகேடர்ல ஒருத்தரா இருந்து நம்மளை நிராகரிக்கக்கூடிய மக்கள்ல ஒருத்தரா இருந்தா அந்த இடத்துலயே அவருக்கு ஆரம்பமாகுது கொதிக்கக்கூடிய நேரம், நீர், தண்ணி கொதிக்கும் நீர் நரகத்துல வீசுறது, உபசாரம், இதுதான் அவருக்கு welcome. நிச்சயமா இது அனைத்தும் திட்டவட்டமா நடக்கக்கூடிய உண்மை எல்லாமே. இந்த சூறாவுல சொல்லக்கூடிய கிட்டத்தட்ட 96 வசனங்களை நாம பார்த்திருக்கோம். இதுல அந்த சொல்லக்கூடிய அத்தனை உண்மையா நடந்தே தீரும். அதனாலதான் ஆரம்பத்திலேயே அல்லாஹ் தஆலா சொன்னதோடே சொன்னா நடக்க வேண்டியது நடந்துருச்சு, நிகழ வேண்டியது நிகழ்ந்து விட்டது, அப்ப யாரும் பொய்ன்னு சொல்ல முடியாது அப்படிங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். இந்த உண்மைகளை எல்லாம் நம்ம நம்பி அதன்படி அழகான முறையில நம்பிக்கை கொண்டு வாழ்ந்தா நமக்குள்ள சுகமான வாழ்க்கை எப்படி இருக்கும். நிராகரிச்சு இந்த உலகமும் இந்த உலகத்துல இருக்க செல்வங்களும் இந்த உலகத்துல இருக்க படாடமும் பகட்டான வாழ்க்கையும் தான் வேணும்னு சொல்லிட்டு அல்லாஹுவை நிராகரிச்சு மனம் விரும்பின வாழ்க்கையை வாழ்ந்தா அவங்களுடைய இறுதி முடிவு எப்படி இருக்குங்கிறத ரொம்ப தெளிவா அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காமிச்சு இது எல்லாம் கண்டிப்பா நடந்தே தீரும், நடக்காத விஷயத்தை நான் சொல்லலைங்கிறத சொல்லி முடிச்சுட்டு அல்லாஹ் தஆலா கடைசி வசனத்துல சொல்றான், நபியே மகத்துவமிக்க உங்களுடைய ரப்ப துதிங்க. ஃபஸப்பிஹ் பிஸ்மி ரப்பிக்கல் அஸீம் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹு அக்பர். அப்போ கேட்ட விஷயம் பத்தியா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்றையும் அழகான முறையில உள்வாங்கி சிந்திக்க சொன்னானே அல்லாஹ், அந்த விஷயங்களை எல்லாம் சிந்திச்சு அழகான முறையில சீர்பெற்று நடக்கக்கூடிய மக்களா யாவா எங்கள் அனைவரையும் ஆக்கி அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்குரிய மக்களாக ஆக்கி அருள் புரிவாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.